வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். திருவொற்றியூரில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்று ஸ்டாலின் உறுதிமொழியை பின்பற்ற வேண்டும் என ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். திருவொற்றியூர் தேரடி சன்னதி தெருவில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக கொடியினை ஏற்றி இனிப்பு வழங்கி ஆயிரம் பேருக்கு அறுசுவை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதனை மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் தலைமையில் கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கழக கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் மற்றும் மதிய உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி மற்றும் மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் K P Shankar M L A, Thiruvottiyur தொகுதி பார்வையாளர் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் ஆரம்பாக்கம் ஆறுமுகம், திருவொற்றியூர் மேற்கு பகுதி துணை செயலாளர் அருள்தாசன், திருவொற்றியூர் மத்திய பகுதி செயலாளர் இரண்டாவது மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் மற்றும் மூன்றாவது மண்டல குழு தலைவர் நந்தகோபால், மாநில சட்டத்துறை துணை செயலாளர் சந்திரபோஸ், தலைமை கழக வழக்கறிஞர் பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கவி கணேசன், மாநில மீனவர் அணி துணை செயலாளர் பத்மநாபன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளரும் ஒன்றாவது மண்டல குழு தலைவருமான தி.மு. தனியரசு செய்திருந்தார். மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் மத்திய அரசு நாடாளுமன்றத்துக்கான தொகுதிகளை குறைப்பதை கண்டித்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். பின்னர் மேடையில் பேசிய ஆர் எஸ் பாரதி, ஒன்று, இந்தி நாட்டுக்குள் நுழையக்கூடாது. பேரறிஞர் அண்ணா காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் இருந்து தமிழ்நாட்டில் கடைபிடித்து வருகின்ற இருமொழி கொள்கைக்கு எதிராக எது நடந்தாலும் தடத்திலிருந்து மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் நுழையவிட மாட்டோம் என்று உறுதிமொழியும், அதே போன்று நாடாளுமன்றத்தில் நம்முடைய எண்ணிக்கை குறைப்பதற்கு சதித்திட்டங்கள் தீட்டப்படுகிறது. அதனை கண்டித்தும் அதனை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்றும் இந்த ஆண்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளில் உறுதிமொழி ஏற்றுள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். மேலும் இருநூறு தொகுதிகள் இலக்கு என்ற ஸ்டாலினின் உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார்.